அனைவருக்கும் வணக்கம். கேரளாவினுடைய அதிகாரப்பூர்வ குப்பை தொட்டியாக மாற்றப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு. உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், நீங்களும் பல செய்திகளை பார்த்திருப்பீர்கள். கேரளாவிலிருந்து கோழி கழிவு தமிழ்நாட்டில் கொட்டப்பட்டது, கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவு தமிழ்நாட்டில் கொட்டப்பட்டது, கேரளாவிலிருந்து இறைச்சி கழிவுகள், மீன் கழிவுகள் தமிழ்நாட்டிற்குள் கொட்டப்பட்டது என்ற செய்திகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்திருப்பீர்கள். ஏனென்றால் இது புதிய செய்தி அல்ல, இது தொடர்ந்து தினம் தினம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதிலும் தமிழ்நாட்டினுடைய எல்லையோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கோவை மாவட்டம் எல்லாம் பார்த்தீர்கள் என்றால் என்ன கழிவு வேணாலும் கேரளாவிலிருந்து எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் எந்த விதமான தடையும் இல்லை இன்றி, தங்கு தடையின்றி நீங்கள் இங்கே வந்து கொட்டலாம் என்று மாற்றப்பட்டிருக்கிறது இந்த மாவட்டங்கள் எல்லாமே. நாமும் எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை செய்து பார்த்தோம், அரசை நோக்கி கேள்விகளை எழுப்பி பார்த்தோம், கோரிக்கை மனுக்களை கொடுத்து பார்த்தோம். ஒரு கட்டத்தில் கேரளாவிலிருந்து வரக்கூடிய அந்த வாகனங்களை எல்லாம் சிறைபிடித்து போராட்டத்தை நடத்தினோம். அந்த வாகனங்களை அங்கே திருப்பி அனுப்பினோம். சரி, இனியாவது இந்த அரசு, திராவிட மாடல் அரசு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கும், ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுப்பார்கள் என்று பார்த்தால் நாளுக்கு நாள் கேரளாவிலிருந்து வரக்கூடிய குப்பைகளையும் கழிவுகளையும் ஏற்றி வரக்கூடிய லாரிகளினுடைய வாகனங்களினுடைய எண்ணிக்கை குறைந்த பாடில்லை, மாறாக அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் நேற்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொந்தளிப்படைய செய்திருக்கிறது. கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை ஏற்றி வந்து திருநெல்வேலி மாவட்டம் மேலக்கல்லூர் என்கிற பகுதியில் ஒரு நிலத்துல அப்படியே போட்டுட்டு போயிட்டாங்க. டன் கணக்கில் மருத்துவ கழிவுகள், மருத்துவ கழிவுகள் மட்டுமல்லாமல் வேறு பிளாஸ்டிக் கழிவுகள், உணவு கழிவுகள், எவ என்னெல்லாம் கழிவுகள் உண்டோ எல்லா கழிவுகளையும் கொண்டு கொட்டிட்டு போயிட்டாங்க. அந்த பகுதியை சார்ந்த மக்கள் அவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இது இன்றைக்கு ஒரு நாள் வந்தது மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து இந்த பகுதியில் கேரளாவிலிருந்து கழிவுகள் கொண்டு வந்து கொட்டப்படத்தான் செய்கிறது. ரெண்டு மாசமா இந்த வேலையை வந்து இவங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கேரளாவிலிருந்து வர்றாங்க, அவங்க பாட்டுக்கு துணிச்சலோடு தெனாவட்டோடு வர்றாங்க, வந்து குப்பையை கொட்டுறாங்க, கொட்டிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. நாங்களும் அரசிடம் எவ்வளவோ கோரிக்கைகளை வைத்து பார்த்தோம், காவல்துறையிட்ட சொல்லி பார்த்தோம், நடவடிக்கை இல்லை. சிஎம் செல்லுக்கு வரைக்கும் நாங்கள் புகார் அனுப்பிவிட்டோம். ஆனால் அங்கிருந்து எங்களை அழைச்சாங்க, சிஎம் செல்லிருந்து அழைச்சி சரி நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார்களே தவிர இது நாள் வரை எந்த நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. மாறாக சிஎம் செல்லுக்கு நாங்கள் எப்போ புகார் கொடுத்தோமோ புகார் கொடுத்ததற்கு பிறகுதான் அதிக அளவில் கேரளாவிலிருந்து கழிவுகளை வந்து கொட்டிட்டு இருக்கிறாங்க என்று அந்த பகுதியை சார்ந்த மக்கள் குற்றச்சாட்டுகளை வேதனையோடு அடுக்கடுக்காக வைக்கிறார்கள். நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, கேரளாவிலிருந்து குப்பைகள் கழிவுகள் இங்கே கொண்டு வரப்படுகிறது இல்லையா? கேரளால அந்த மாநிலத்தினுடைய குப்பைகளை கழிவுகளை கொட்டுவதற்கு அந்த மாநிலத்தில் இடமே இல்லையா? கேரளால இடமே இல்லையா? கேரளாவினுடைய கட்டுமான பணிகளுக்கெல்லாம் அங்குள்ள மலைகளை தொடாமல் இங்கிருந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்குள்ள மலைகள் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய மலைகள் எல்லாம் உடைத்து நொறுக்கப்பட்டு கேரள கடல்ல கொண்டு போய் கொட்டுறாங்க. அங்குள்ள கட்டுமான பணிகள் எல்லாம் செய்வதற்கு இங்குள்ள கற்கள் பாறைகள் அங்கே கொண்டு செல்லப்படுகிறது. பதிலுக்கு அங்குள்ள கழிவுகள் அத்தனையும் இங்கே கொண்டு கொட்டப்படுகிறது என்றால் இங்கே ஒரு அரசு இருக்கிறதா இல்லையா? எதுக்கு ஒரு அரசு இருக்கிறது? எட்டு கோடி மக்களினுடைய வரி பணத்தில் ஒரு அரசு இயங்குகிறது இல்லையா? எதற்காக இந்த அரசு இருக்கிறது? எல்லோருக்குமான ஆட்சியை நாங்கள் கொடுக்கிறோம். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை ஸ்டாலின் கொடுக்கிறார் என்று திமுகவினர் புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? பேசிக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இதுதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா? ஒரே ஒரு வார்த்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் இது குறித்து பேசியதுண்டா? ஏதாவது ஒரு நடவடிக்கை இவர்கள் எடுத்ததுண்டா? அமைச்சர்கள், இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள், இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், இத்தனை அமைச்சர்கள் இருக்கிறீர்கள் இல்லையா? முதலமைச்சர் இருக்கிறார். இது குறித்து ஏதாவது ஒரு நடவடிக்கை, சின்னதா ஒரு நடவடிக்கை நீங்கள் எடுத்ததுண்டா? அங்கிருந்து வரக்கூடிய அந்த வாகனங்கள் இருக்கிறது இல்லையா? கேரளாவிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள், அந்த வாகனங்களுக்கு அபராதம் விதிப்பதற்கே நம்ம பெரும் போராட்டத்தை நடத்த வேண்டியிருக்கிறது. இல்லைன்னா அதையும் விதிக்க மாட்டார்கள், விதிக்க மாட்டார்கள். அப்ப இது என்ன கணக்கில் இது நடக்குது? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. அங்க ஒரு அரசு இருக்கு, கம்யூனிச அரசு. எதுக்கு இருக்குன்னு தெரியல. கம்யூனிசம்னா இதுதானா? இதுதான் கம்யூனிசமா? பினராயி விஜயனுக்கு அவருடைய கம்யூனிச பயிற்சி பட்டறையில இப்படிதான் சொல்லி தந்தாங்களா? உங்க வீட்டில் உள்ள குப்பையெல்லாம் பக்கத்து வீட்டில் கொண்டு கொட்டுங்க, அதுதான் கம்யூனிசம், அதுதான் உண்மையான கம்யூனிசம் என்று அப்படி அப்படி ஏதாவது பாடம் நடத்தப்பட்டதா பினராயி விஜயனுக்கு? இதெல்லாம் ஒரு பிழைப்பா? கடவுளின் தேசம், கடவுளின் சொந்த தேசம் என்று சொல்கிறீர்கள் இல்லையா? கடவுள் இப்படிதான் சொன்னாரா? உங்க வீட்டில் உள்ள குப்பையெல்லாம் பக்கத்து வீட்டில் கொண்டு கொட்டுங்க என்று கடவுள் சொன்னாரா? கடவுளின் தேசத்தின் பிள்ளைகள் செய்யக்கூடிய வேலையாங்க இது? அப்ப கழிவு மேலாண்மைக்கான திட்டமே இல்லையா உங்கள்கிட்ட? வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கான திட்டம் ஒண்ணுமே இல்லையா உங்கள்கிட்ட? இதெல்லாம் படித்த பண்பட்ட நாகரிகம் அடைந்த சமூகம் செய்யக்கூடிய வேலையாங்க இது. கேரளாவில் வந்து படித்தவர்கள் அதிகம் வாழக்கூடிய மாநிலம் கேரளா என்று பெருமை பெருமிதம் கொள்கிறீர்கள் இல்லையா? படித்தவர்கள் செய்யக்கூடிய வேலையா இது? சரி, அவர்கள் அதை செய்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய அரசு இதை தடுத்து நிறுத்தியிருக்கணுமா இல்லையா? ஏன், என்ன பிரச்சனைங்க? அந்த மாநிலத்திலிருந்து இந்த மாநிலத்திற்குள் வரக்கூடிய கழிவுகளை தடுத்து நிறுத்துவதற்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? எது உங்களை தடுக்கிறது?
காவல்துறைக்கு தெரிஞ்சு வருதா தெரியாம வருதா? எல்லாம் செக் போஸ்ட்டை தாண்டி தானே வருது. செக் போஸ்ட்டை தாண்டி தானே வருது. செக் போஸ்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு இங்கிருந்து அங்கே போற கனிம வள கடத்தலையும் தடுக்க முடியாது, அங்கிருந்து இங்கே வரக்கூடிய கோழி கழிவுகள், மருத்துவ கழிவுகள், இந்த கழிவுகளையும் தடுத்து நிறுத்த முடியாது என்றால் காவல்துறை எதற்கு இருக்கிறது? செக் போஸ்ட்ல தேவையில்லையே. செக் போஸ்டே தேவையில்லையேங்க. செக் போஸ்டையே கலைச்சிடலாமே. செக் போஸ்ட்ல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையும் நீங்க வந்து வேற ஏதாவது வேலை இருந்தால் பார்க்க போங்கன்னு சொல்லிடலாமே. எதுக்கு காவல்துறை இருக்கிறது? இல்லை காவல்துறையினுடைய கரங்கள் கட்டப்பட்டிருக்கிறதா? த திமுக அரசிடமிருந்து உத்தரவா? இல்லை மேல் அதிகாரிகளிடமிருந்து உத்தரவா? கேரளாவிலிருந்து வரக்கூடிய கழிவுகளை எல்லாம் நீங்க பிடிக்கக்கூடாது, அதை அனுமதியுங்கள் என்று சொல்லி உத்தரவா? பதில் சொல்ல வேண்டும். காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். பதில் சொல்லணும். இதை கூட தடுத்து நிறுத்தாமல் எதுக்கு நீங்க அதிகாரத்தில் இருக்கிறீங்க? எதுக்குங்க உங்களுக்கு ஆட்சி அதிகாரம்? இத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள், இத்தனை அமைச்சர்கள், ஒரு முதலமைச்சர், எதுக்கு தமிழ்நாட்டுக்கு? மக்களுடைய வரி பணத்தில் உங்களுக்கு எதுக்குங்க சம்பளம்? நாட்டை குப்பை மேடாக மாற்றிக் கொண்டிருக்கிறது இன்னொரு மாநிலம். வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வேடிக்கை பார்த்து கொண்டு திருநெல்வேலியில் நடந்த அந்த சம்பவம், அந்த காட்சிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து புதியதல்ல, இப்போ புதுசாக நடக்கிறது இல்லை. நீங்கள் வந்து நீண்ட நெடுங்காலமாகவே ரொம்ப காலமாகவே இதான் நடந்துட்டு இருக்கு. எங்கெல்லாம் கொட்ட முடியுமோ கழிவுகளை எல்லாவற்றையும் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும். திமுகவுக்கு சுற்றுச்சூழல் அணி என்கிற ஒன்று உருவாக்கப்பட்டது இல்லையா? இந்த கார்த்திகேய சிவசேனாதிபதி தானே, அவர் தானே தலைவராக நியமிக்கப்பட்டார். அந்த அணி இருக்கா இல்லையா? என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க நீங்க? திமுகவினுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய வேலை என்ன? கலைச்சிட்டீங்களா? ஆட்சிக்கு வந்ததுமே எதிர்கட்சியாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கு சுற்றுச்சூழல் அணி தேவைப்பட்டது இல்லையா? ஆட்சிக்கு வந்தால் சுற்றுச்சூழலாவது அந்த சூழலாவது இந்த சூழலாவது அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி கலைத்து விட்டீர்களா? பேசவாது செய்கிறார்களா? குறைந்தபட்சம் திமுகவை சார்ந்தவர்கள் பேசணும் இல்லைங்க. அப்போ இது அரசினுடைய உதவியோடு, அப்போ இது அரசினுடைய முழு ஒப்புதலோடு நடக்கிறதா என்கிற ஒரு கேள்வி நமக்குள் எழுகிறதா இல்லையா? எழுகிறதா இல்லையா? மாவட்ட நிர்வாகம் இருக்கு, எதுக்கு இருக்கீங்க நீங்க? எல்லா மாவட்டத்திலும் மாவட்ட நிர்வாகம் இருக்கிறது இல்லையா? உங்களுக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா? தெரியாமல் நடக்கிறது என்று சொல்ல முடியாது. ஊடகங்களிலே தலைப்பு செய்தியாக வருகிறது இந்த செய்தி. இதை கூட தெரியாமல் எதுக்கு இருக்கிறீங்க நீங்க அதிகாரத்தில்? அப்போ உங்களை செயல்படக்கூடாது என்று சொல்லி அரசு தரப்பிலிருந்து அழுத்தம் வருகிறதா மாவட்ட நிர்வாகத்திற்கு? என்ன நடக்குது? பதில் சொல்லணும் இல்லையா? இது இல்லை, இது சரி என்று சொல்கிறீர்களா? இது திராவிட நாடு தானே, கேரளாவும் திராவிடம் தான், தமிழ்நாடும் திராவிடம் தான். திராவிட நாட்டில் எங்க கொண்டு போய் குப்பையை கொட்டினா என்னங்க? கேரளாவும் திராவிடம் தான், தமிழ்நாடும் திராவிடம் தான் என்று திராவிட மாடல் அரசு சொல்கிறதா? இல்லை அப்படியா? இல்லை அதை அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்க்கிறீர்களா? பதில் சொல்லணும் இல்லையா?
சீரழிந்து போய் கிடக்கிறதுங்க. வெறும் நிலத்தில் மட்டும்தான் கொட்டுகிறார்களா என்று பார்த்தால் ஆறுகள் எல்லாம் கொட்டிட்டு போறாங்க. ஆறுகளில் நீர்நிலைகளில் கொட்டப்படுகிறது. எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் கொட்டிட்டு போயிடுறது. நெல்லை மாவட்டத்தில் நாங்குநேரி பகுதியில் என்று நினைக்கிறேன், சாலையிலே போட்டு போயிட்டாங்க. சாலை நடு சாலையில போட்டு போயிட்டாங்க குப்பையை. போகிற அந்த பகுதியை சார்ந்த மக்கள் அதை வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க, எரிச்சிருக்கிறாங்க மக்கள், இந்த பகுதியை சார்ந்த மக்கள். என்ன நடக்குது பாருங்க, எவ்வளோ அயோக்கியத்தனம், எவ்வளவு மோசடித்தனம். ஏற்கனவே நம்ம வந்து தொடர்ந்து இந்த அரசை நோக்கி இந்த கனிம வள கடத்தலுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுங்கள், நடவடிக்கை எடுங்கள் என்று நம்ம வந்து சொல்லிட்டே இருக்கிறோம். ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ வரைக்கும் நீங்கள் பாருங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீங்கள் ஒரு மாலை நேரம் வந்து நின்னீங்கன்னா, பைபாஸில் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்த்தீர்கள் என்றால் அப்படி வரிசை கட்டி நிற்கும் கனிம வள கடத்தல் லாரிகள் எல்லாம் எல்லாம் அங்கே போயிட்டுருக்கு. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரிந்து நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா? ஏன் இதெல்லாம் தடுத்து நிறுத்தலை? காவல்துறையினுடைய அமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் தான் இதற்கும் பதில் சொல்ல வேண்டும். என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில்? நாங்களெல்லாம் வாழ வேண்டுமா இல்லை வேண்டாமா? ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சுடுகாடாக மாற்றி விடலாம் என்று முடிவுக்கே வந்து விட்டீர்களா? எதையுமே செய்யலை. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இங்கே கனிம வள கடத்தல் நடக்கிறது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் என்றால் தடுத்து நிறுத்துவோம் பொளந்து கட்டினீங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் கனிம வள கடத்தல் நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகுதான் கேரளாவிலிருந்து இங்கே வரக்கூடிய இந்த கழிவு வாகனங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? திராவிட மாடல் அரசு தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறது. வேற என்ன சொல்றது? ஒருபுறம் மக்கள் அரசுக்கு எதிரான போராட்டங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை என்று மக்கள் கடும் போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறம் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை எல்லாம் ஏவி அவர்கள் அரசுக்கு எதிராக வெகுண்டெழுந்து தங்களுடைய கருத்துக்களை வீரியமாக பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். இன்னொரு புறம் இவர்களுடைய கூட்டணிக்குள்ளே புகைச்சல் ஏற்பட்டு வருகிறது. இது எல்லாவற்றையும் பார்க்கிற போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு முடிந்து போகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான அத்தனை அறிகுறிகளும் இருக்கிறது, தெரிகிறது. அதற்கான அத்தனை வேலைகளையும் இவர்களே செய்கிறார்கள், இவர்களே செய்கிறார்கள். வெறும் விளம்பர அரசியல், வெற்று அரசியல். இந்த திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய இந்த ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், நடுநிலையாளர்கள் என்று சொல்லி திமுகவுக்கு முழு நேரமாக முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா சில சிலர். நீங்க எல்லாம் பேசுங்க, இந்த கழிவு விவகாரத்தை பற்றி பேசுங்கள். இல்லை இதை ஏற்கிறீர்களா? நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பேசணுமா இல்லையா? இந்த அரசு செய்யாது, அது நமக்கு தெரிந்ததுதான். நாம் அப்போதே சொன்னோம், இவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே சொன்னோம், இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள் என்றால் நாடு சீரழிந்து போய்விடும், இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுக்காதீர்கள் என்று. மக்கள் இவர்களுடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தார்கள். இப்போ என்ன நடக்குதுன்னா, எதற்காக இவர்களுக்கு தெரியாமல் போய் வாக்கு செலுத்தினோம் என்று இவர்களுக்கு வாக்கு செலுத்திய மக்களே இவர்களை காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இவர்களுடைய ஆட்சியை. தொடர்ச்சியாக தமிழ்நாடு கேரளாவினுடைய குப்பை தொட்டியாக மாற்றப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு உடனடியாக ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுங்கள். கேரள அரசோடு பேசுங்க. முதலில் கேரளா அரசு ஏன் அங்கிருந்து இங்கே அனுப்புகிறீர்கள் என்று கேளுங்கள் அவர்களிடம். இல்லை உங்களுக்கு தெரிந்துதான் நடக்கிறதா, டீலிங் போட்டு தான் செய்கிறீங்களா, கேரள கம்யூனிஸ்டுகளும் தமிழ்நாட்டு திராவிடர்களும் சேர்ந்து தான் இந்த திருட்டு வேலை செய்கிறீங்களா என்கிற கேள்வி மக்கள் மன்றத்தில் இருக்கிறது. செக் போஸ்ட்டை வலிமைப்படுத்துங்க. வலிமைப்படுத்தி மிச்ச மீதி இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய வளங்களை, தமிழ்நாட்டினுடைய நிலத்தை, தமிழ்நாட்டினுடைய சூழலியலை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை எடுங்கள்.